ஓம் சரவணபவாய நமோ நம.
திருவிடைக்கழி முருகர் பிள்ளைத்தமிழ் சப்பாணிப்பருவம் பாடல் 4.
மால்வரை மறைக்கும் வெங்கேடகப் பரிகல மறித்து திருத்தி விண்ட மண்டை மூளையின் முண்டு மூளைப் பெருஞ்சோறு வாரிப் படைத்து மீது பால் படு நிணப்பருப்பிட்டு இழுது சொட்டும் பசுந்தடி கறி படைத்து பாவுநெய்த்தோர் நெய்யும் வாக்கிப்பல் பெண்பேய் பரிந்து உபசரிப்ப வான்பே. ஏல்வகை யருந்தியுடன் முற்று வயிறாக முனியற்றிலனியற்றி னானென்று எள்ளிவையக் கருந்தகுவர் செறி போர்க்களத்திள வீரெனப் பொலிந்து சால்புடைய வெஞ்சிலை வளைத்தகை முகிழ்த்தைய சப்பாணி கொட்டியருளே. தன்னிகர் விடைக்கழி பன்னிரு புயாசலன் சப்பாணி கொட்டியருளே.
பொழிப்புரை. போர்க்களத்தில் மலையையும் மறைக்கும் அளவு உயர்ந்து கிடந்த வெண்மையான கேடயமாகிய பாத்திரத்தைக் கவிழ்த்து உடைந்த மயக்கம் தரும் மண்டையோட்டை அகப்பையாகக் கொண்டு முகந்த மூளையாகிய பெருஞ்சோற்றினை அள்ளியிட்டு அதன்மீது வெண்மையான நிணத்தை பருப்பாக இட்டு நிணம் சொட்டும் பசிய ஊன் கறியை படைத்துப் பரவுகின்ற குருதியாகிய நெய்யை அதில் வார்த்து பல பெண் பேய்கள் அன்புடன் உபசரிக்க ஆண் பேய்கள் அவற்றை இயன்ற வகையில் உண்டு உடல் முழுவதும் வயிறாக இருக்கும் படியாக முன்பு நம்மை பிரமன் படைத்திலனே என்று நகையாடி திட்டக்கூடிய கருமை நிறம் பொருந்திய அசுரர்கள் நிறைந்த போர்க்களத்தில் இளமையான சிங்கம் என விளங்கி மேன்மை உடைய வெண்மையான வில்லை வளைத்த அக்கைகளைக் குவித்துச் சப்பாணி கொட்டி அருள் புரிவாயாக. தனக்கு தானே நிகரான இடைக்கழியில் அமர்ந்த பன்னிரு மலை போன்ற தோள்களையுடைய குமரா! உனது அழகான கைகளைக் கொட்டி விளையாண்டு அருள் புரிவாயாக.